வெயிலுக்கு ஏதாவது சில்லுன்னு குடிக்கணுமா? கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Welcome to Maazeena cooks சேனலுக்கு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து எதில் செஞ்சோன்னு சொல்லிட்டு தெரியாத அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மெயினாக ஜவ்வரிசி வச்சு செஞ்சுக்கோ. இந்த வெயிலுக்கு நம்ம உடம்ப குளிர்ச்சி கொடுக்கறது ஜவ்வரிசி தானேங்க. கண்டிப்பாக ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசியை வந்து நல்லா மூணுலேருந்து நாலு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறலாம். ஒரு மூணு டம்ளர் தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுட்ட பின்னாடி இந்த நூறு கிராம் ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணி விட்டுக்கிறலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்தில் சூப்பராக குக் ஆயிருங்க. நம்ம அப்படி வந்து ஊற வைக்கலைன்னா இது குக்கிங் டைம் ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ that நம்ம வந்து ஊற வச்சுக்கிறது தான் நல்லது. இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த ஜவ்வரிசியில் எந்த செஞ்சாலுமே, பாயசமாக இருந்தாலும் எது செஞ்சாலுமே அதோட குட்டி பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஓரமாக வச்சுக்கிறலாம். இன்னொரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் பால், திக்கான மில்க் எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கிறலாம். இது இப்போ நம்மளுக்கு வெயில் காலத்துக்கு வந்து ஜவ்வரிசி எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து மசில்ஸ்க்கு ரொம்ப நல்லது. நிறைய புரோத சத்து உள்ளது, கார்போஹைட்ரேட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ ரொம்ப எனர்ஜிக்கு தரும். இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். வெந்துட்ட பின்னாடி ஃபில்ட்ரு பண்ணிட்ட பின்னாடி நம்ம சாதாரண நார்மல் வாட்டர் இருக்கு இல்லையா, அந்த நார்மல் வாட்டரை மேலே ஊற்றிட்டு நம்ம குக்கிங் ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணிடணுங்க. அதோட இப்போ இந்த பாலுக்கு வந்துடலாம். அந்த பாலில் வந்து சீனி கலந்துக்கிறலாம். எவ்வளோ டேபிள் ஸ்பூன்னா மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சீனி கலந்துக்கோங்க. நல்லா இப்போ சிம்மர் ஆக்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கஸ்டர்ட் வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கஸ்டர்ட் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டிக்கு வந்து நம்ம விட்டுட்டு வேறு வேலை செஞ்சோம்னா அடி பிடிச்சிரும். ஸோ நீங்கள் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சே நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கஸ்டர்ட் வந்து நல்லா குக் ஆகணுங்க. கண்டிப்பாக நிறைய நேரம் எடுக்கும் குக் ஆகிறதுக்கு. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி கூலிங் ஏஜென்ட் மட்டும் இல்லை, நம்மளுக்கு ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ that energy நல்லா கிடைக்கும். மெயின் இன்க்ரீடியன்ட் என்ன தெரியுமா? இதுதான். இது வந்து நம்ம பாதாம் மிக்ஸ் கிடைக்கும் தெரியுமா, ரெடிமேட் பாதாம் மிக்ஸ் இந்த ஆச்சிலெல்லாம் கிடைக்கும். அதை வாங்கிக்கோங்க. அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஹைஃபை ட்ரிங்க் குடித்த மாதிரி இருக்குங்க ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு, அது மாதிரி இருக்கும். வீட்டில் தான் நம்ம செஞ்சோன்னு யாருக்குமே தெரியாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை செய்யுங்க. அதோட வந்து நான் ஜெல்லி வந்து எப்படின்னா அகர் அகர் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அகர் அகரும் ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி இது நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் கலர் போட்டுட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த நான் பால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங் பண்ணிட்டு வந்துட்ட பின்னாடி, கூல் பண்ணிட்டு வந்துட்ட பின்னாடி நம்மள்கிட்ட வந்து ஒரு மேங்கோ எசன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இல்லை எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மேங்கோ எசன்ஸ் சேர்த்துட்டா வேறு லெவலில் இருக்கும். ஒரு சின்ன மூடி, அதோட மூடி இருக்கும்ல, அதில் மேங்கோ எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அதோட இப்போ கிளாஸஸில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாமா? இப்போ வந்து வந்து நம்ம ஜவ்வரிசி வந்து எல்லாம் போட்டுக்கிறலாம். இப்போ எல்லா கிளாஸஸ்லேயும் கண்டிப்பாக இது உடம்புக்கு நல்ல கூலிங் ஏஜென்ட்டுங்க. நல்லா வந்து எனர்ஜி குடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சீராகும், ரத்தத்துக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்லது. ஏதாவது சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து ரைஸ் ஐட்டத்தை கூட ஒரு வேளை ஸ்கிப் பண்ணிட்டு கூட இந்த இது ஜவ்வரிசி சாபுதானா நம்ம சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். அதோட வந்து பனானா இருந்துச்சு, அதை ரெண்டு பனானாவை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். அதோட வீட்டில் வந்து மாதுளம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஹெல்த்தியாக வேறு இந்த ட்ரிங்க் ரெடி பண்ணுறோம் இல்லையா? ஸோ ஃப்ரூட்ஸ் என்ன ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதோட இப்போ இந்த சில்லான மில்கை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா கிளாஸஸ்லேயும் கரெக்டாக ஊற்றிக்கலாம். இது க கிட்டத்தட்ட அஞ்சு பேருக்கு கரெக்டாக வருங்க. ஃபில்லிங்காக இருக்கும், ஃப்ரூட்ஸ் இருக்குது அதில். ஸோ வந்து இந்த பாதாமோட எசன்ஸ் மாதிரி பாதாம் டேஸ்ட் வரும். பால் நல்லா, அதோட அகர் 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 வந்து நம்மளுக்கு வந்து கூலிங் ஏஜென்ட், அதுவும் அகர் அகரும் நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாமே நல்ல ஹெல்த்துக்கு சூப்பரான ஒரு சில்லுன்னு கொடுக்குற உடம்புக்கு உள்ள ட்ரிங்க்ஸு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், டேம் ஷுவர் நான் சொல்கிறேன். இப்போ மறுபடியும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். மேலே இதெல்லாம் போட்டுட்டு அகர் அகர் இதெல்லாம் போட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐஸ் க்யூப்ஸும் போட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதோட வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸையும் சேர்த்துக்கோங்க. ஃப்ரூட்ஸை மறுபடியும் இருக்கிற ஃப்ரூட்ஸை மேலே போட்டுக்கோங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மறுபடியும் கேட்டு குடிப்பாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ஜவ்வரிசி மில்க் ட்ரிங்க்குன்னு தான் சொல்லலாம். டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நல்லா வெயிலுக்காக ஏற்ற ட்ரிங்க்கு. இந்த ட்ரிங்க்ஸை கண்டிப்பாக செஞ்சு கண்டிப்பாக குடிக்கணும். Thanks for வாட்சிங் அண்ட் டேக் it.